இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்கள போய் பார்த்து விசாரிக்கிறது, இந்த காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் நம்ம தனியாக போய் செய்கிறத விட கூட 4 பேர் 5 பேர் கூட இருந்திருந்தாங்கன்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊழியத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு வாஞ்சையோடு தான் இந்த ஊழியத்தில் நான் இணைஞ்சேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் என்னை இந்த ஊழியத்தில் 2018 இணைச்சாங்க. இந்த ஊழியத்தில் தேவன் என்னை இணைச்சதற்காக நான் முதலாவது கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த ஊழியத்தில் இணையிறதுக்கு முன்னாடி நான் எந்த ஊழியத்துலையும் இருந்ததில்லை. இந்த ஊழியத்தை பற்றி நான் கேள்விப்படும்போது எனக்கு இந்த ஊழியத்தில் சேரணும்னு ஒரு வாஞ்சை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இல்லாதப்பட்டவங்களுக்கு உதவி செய்கிறது, அவங்கள போய் பார்த்து விசாரிக்கிறது, இந்த காரியம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நானும் நம்ம தனியாக போய் செய்கிறத விட கூட 4 பேர் 5 பேர் கூட இருந்திருந்தாங்கன்னா நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊழியத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஒரு வாஞ்சையோடு தான் இந்த ஊழியத்தில் நான் இணைஞ்சேன். நாங்கள் வந்து நான் இணைஞ்ச புதுசில் 2018 டிசம்பர் 15ஆம் தேதி நாங்கள் ஒரு ஆல் the children's home வியாசர்பாடியில் இருக்குது. நாங்கள் அந்த ஹோமுக்கு போயிருந்தோம். அங்கே போயிருந்தப்போ அங்கே ஒரு 40லேருந்து 45 பிள்ளைங்க இருந்தாங்க. அதில் ஒரு 15 பேருக்கு அம்மா அப்பா இல்லை, மீதி இருக்கிறவங்களுக்கு அப்பா இருப்பாங்க, அம்மா இல்லை, அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரிப்பட்ட பிள்ளைங்க. அந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் வந்து அந்த நாளில் இந்த ஊழியத்தின் சார்பாக, இந்த என்டைம் லேபரர்ஸ் ஊழியத்தின் சார்பாக ஒரு சில உதவிகளை செய்ய கர்த்தர் கிருபை செய்தார். இந்த ஊழியத்தில் அந்த டைம் வந்து ஒரு சின்னதாக தான் ஆரம்பிக்கப்பட்டிருந்துச்சு. அந்த ஊழியத்தின் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு அந்த நாளில் அந்த கிறிஸ்மஸுக்காக ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் டிஷர்ட்டு, அப்புறம் மதியம் லஞ்ச் ப்ரொவைட் பண்ணுறதுக்கு, குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, கர்த்தருடைய அந்த கிறிஸ்மஸ் பற்றி அந்த சாங்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, வசனம் கார்டு கொடுக்க, அவங்களுக்கு கேம்ஸ் வச்சு அதை அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணும் விதமாக அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் அந்த நாளில் கர்த்தர் கிருபை செய்தார். அநேக ஊழியங்கள் வந்து இந்த வருஷம் இந்த நாள் வரைக்கும் அநேக ஊழியங்கள் நடந்திருக்கு. தேவன் வந்து அற்புதமாய் நடத்திட்டு வராரு. குழந்தைங்க மட்டும் இல்லை, முதியோர் இல்லத்தில் நாங்கள் வந்து முதியோர் இல்லத்துலேயும் வந்து நாங்கள் செய்கிறது கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாங்க. இன்னும் என்னென்ன காரியங்கள் இந்த ஊழியத்தின் மூலமாக எவ்வளோ காரியங்கள் நடந்திருக்கு அப்படின்னு வருகிற வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்கலாம். கர்த்தர் இது வந்து என்னை இந்த ஊழியத்தில் இணைச்சி என்னை கொண்டும் வந்து இந்த ஏழை ஜனங்களுக்கு செய்கிறதுக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறாரு. தேவன் சொல்லியிருக்கிறாரு, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான்னு. அந்த ஒரு பாக்கியத்தை தேவன் எனக்கு தந்திருக்கிறாங்க. அதுக்கு கர்த்தருக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும். அடுத்த வீடியோ இன்னும் இந்த ஊழியத்தை குறித்து என்னென்ன ஊழியங்கள் செய்திருக்கிறோம் அப்படின்னு வருகிற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்களும் இந்த ஊழியத்தில் இணையணும் விரும்புனீங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்ட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து சேர்ந்துக்கலாம். அநேகருக்கு வந்து இந்த ஊழியத்தின் மூலமாக நீ உங்களாலையும் உதவி செய்ய முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு.
சொல்லப்பட்டிராத இடங்கள் உண்டு, என்னை அங்கு சொல்ல இங்கு ஆட்கள் உண்டு. அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். அழைப்பு பெற்றோர் யாரும் புறப்படுவீர், இது ஆண்டவர் கட்டளை கீழ்ப்படிவீர். மந்தையில் சேரா ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டே. சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரீர் திருச்சபையே. மந்தையில் சேரா ஆடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு நடத்திடுவார்.